ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இன்ஃபர்மேஷன் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் 99% கன்ஃபார்ம். ஏன் அப்படின்னா இந்த நியூஸஸ்லாம் வந்துட்டு இந்த சீசன் 7ல் இவங்க கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% உண்மையாக இருந்திருக்கு, இது வரைக்கும் நடந்திருக்கு. ஏன்னா அஃபிஷியலாக நம்மளுக்கு வர நியூஸஸ்க்கு முன்னாடி இவங்க வந்து இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ பக்கு பக்குன்னு இருக்குது. ஆனாலும் செம்ம சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக யார் வர போகிறாங்க அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இன்னொரு எதிர்பார்ப்பு, பெரிய எதிர்பார்ப்பு என்னென்னா இந்த டைட்டில் மாயாவுக்கு போயிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம நினச்ச மாதிரியே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய தகவல் கிடச்சிருக்கு. என்னென்னா இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக நம்ம அர்ச்சனா தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே மணி தான் வந்திருக்காரு. மூணாவதுல தான் வந்துட்டு ஒரு மாற்றம், மாயா வந்திருக்காங்க. நாலாவது தினேஷ், அஞ்சாவது விஷ்ணு. இந்த எல்லாத்தையுமே யார் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகடன். ஸோ விகடன் டீம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு 4-5 வாரமாக இதை முதலே வந்து சொல்லிடுறாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படியே 100% வந்து அக்யூரேட்டாக இருக்குது. அந்த அஃபிஷியலாக நம்மளுக்கு வர நியூஸஸ் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வருது. பட் இவங்க மட்டும் டப்புன்னு முன்னாடியே கொடுத்துட்றாங்க. எப்படி கொடுக்குறாங்களோ தெரியல, ஆனால் கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு செம்ம ஒரு நல்ல ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸு, அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சின்னு தான் சொல்லி ஆகணும். எது எப்படியோ அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்க. மணிக்கு வந்து ரன்னர், எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா மணிக்கு கண்டிப்பாக வந்து ரன்னர் அப் கிடச்சி ஆகணும் தான். ஏன்னா மற்ற எல்லா ஆட்களோட தன்னோட வார்த்தையால் ஹர்ட் பண்ணாத ஒரு நபர் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னது தான். அதே மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் வேற லெவலில் பண்ணவர். ஸோ அவருக்கு ரன்னர்ன்றது சூப்பர். பட் தேர்டில் வந்து மாயா வந்திருக்காங்க. ஓகே, இதுக்கு காரணமும் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட் எது எப்படியோ இது வந்திருக்கு. மேபி தினேஷ் வந்து இந்த ஒரு வார காலம் கொஞ்சம் அடக்கி வாசிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ, ஒரு வேளை ஒரு தேர்டு வந்துட போகிறோம் அப்படின்னு தோணுச்சு. பட் எனிவே அவர் ஃபோர்த் வந்திருக்காரு, நோ ப்ராப்ளம். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படின்றது 99% வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு சதவீதம் தான் அந்த அஃபிஷியல் நியூஸ். அது வந்துருச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்கீங்க மட்டும் தான் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்துட்டு கண்டிப்பாக இப்போயே புகை வர ஆரம்பிச்சிருக்கோம். பாய் நண்பர்களே.